அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, அலி இப்னுல் முவஃபிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நான் அறுபது ஹஜ் செய்தேன். அறுபதாவது ஹஜ்ஜில் நான் ஹஜ் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஹஜர் அஸ்வத் பக்கத்தில் வைத்து எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. நாம் அறுபது ஹஜ் செய்திருக்கின்றோம், நம்முடைய ஹஜ் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட்டதா என்று எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கண்ணயர்ந்து தூங்கிய பொழுது கனவில் ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. எப்னல் முவஃபிக், முவஃபிக்குடைய மகனாரே, உங்களுக்கு விருப்பமில்லாத நபரை உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப அழைப்பீர்களா என்று ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. அந்த வார்த்தை எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. அல்லாஹ் என்னை விரும்புவதனால், என்னுடைய ஹஜ்ஜை ஒப்புக்கொண்டதனால் என்னை அல்லாஹ் திரும்ப திரும்ப அழைத்தான் என்று நான் நினைத்து கொண்டேன், நான் உறுதி செய்து கொண்டேன் என்று அலி இப்னு முவஃபிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுவார்கள். தஃப்சீர் ரூஹுல் பயான் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். அல்லாஹ் நமக்கும் அந்த வாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.